அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய டிஒய்எஸ்பி புரோகிபிஷன் விங் அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமாக நாங்கள் பார்க்குறோம் அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒய்எஸ்பி அவங்க பேசும் பொழுது டெப்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க எனக்கு தெரியும் ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும் ஆனால் இன்னைக்கு நிலம அதை எல்லாம் தாண்டி போயிடுச்சு அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன் என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல நீ கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல அவர் சொன்னது இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்படுத்தி இருக்கிறாங்க காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ளே என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிக்க கூடாது நீ இப்படி இருக்கணும் இப்படி இருந்தா கையை உடைச்சிரு விரல உடைச்சிருவேன் சொல்றாரு அவர் சொன்னது அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி இவங்கெல்லாம் நீ துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் பொழுது எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரிய ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம் இரண்டாவது அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த பொ குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து செய்துக்கு மேற்பட்டவர்களை கைது அது ஓப்பன் ரெக்கார்ட் அதையும் நம்ம பார்க்குறோம் இன்னொரு புறம் இந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல ஒரு ஹானஸ்ட் இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம் முதல் நாள் இல்லை சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும் இன்னொரு நாள் உயரதிகாரி கொடுக்கணும் எப்போ தமிழகத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு போகிறாங்களோ அன்னைக்கே அட்மினிஸ்ட்ரேஷன் கொலாப்ஸ் ஆகிருச்சுன்னு ஐயா எனக்கு அதை தாண்டி நைட் ரவுண்ட்ஸுக்கு கூட வண்டி கொடுக்காமல் டூ வீலரில் போய் நைட் ரவுண்ட்ஸ் ஒரு அதிகாரி பார்க்கும் அளவுக்கு அவ்வளவு இருக்குது மூன்றாவதாக அதிகாரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார் அவர் சொன்ன விதம் சரியாக தப்பாது வேற பத்திரிகை நண்பர்களை யூனிஃபார்ம் அதிகாரி சந்திக்கலாமா அவரே சொல்கிறார் சந்திக்கக்கூடாது தான் ஆனால் வேறு வழி இல்லாமல் பத்திரிகை நண்பர்களை நான் சந்திக்கிறேன் ஏன்னா என் நாயத்தை யார் கேட்பாங்க பத்திரிகை தான் என் நாயத்தை நான் சொல்லணும் அப்படி இருக்கும் பொழுது குற்றச்சாட்டை எந்த விதத்திலும் கூட ஹேண்டில் பண்ணாமல் ஆராயாமல் உயரதிகாரி ஒரு ஐஜியோ என்னமோ அவங்க லெவலில் ஒரு என்கொயரி நடத்தாமல் ஒரு சாதாரண ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுவது முற்றிலும் முரணானது ஏன்னா இவருக்கு அப்பீல் மெக்கானிசம் இருக்குது கோர்ட்டுக்கு போகலாம் ஸ்டே பண்ணலாம் அது வேறு பக்கங்கள்னா ஆனால் மக்கள் இதை பார்க்கும் பொழுது நமக்கு இது நம்பிக்கை கொடுக்கல அதனால் அரசு குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் ஏன்னா அவர் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹோம் மினிஸ்டர் யாருன்னா அவர் முதலமைச்சர் தான் அவர் நேரடியாக இதில் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கு நியாயமும் நீதியும் கொடுப்பதற்கு உதவி செய்யணும் ஆனால் சர்ச்சை ஒன்றும் இல்லை கருத்து எல்லாமே சொல்லியாச்சு எல்லாருடைய கருத்தும் பொதுவெளியில் இருக்குது இதில் சர்ச்சைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை எல்லோரும் ஒரே புள்ளிகள் இணைந்திருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரே புள்ளிகளை இணைந்திருக்கின்றோம் அது எப்படி இருக்கணும் வருகின்ற காலம் எப்படி இருக்கணும் தேர்தலுக்கு முன்பு எப்படி இருக்கணும் தேர்தலுக்கு பிறகு எப்படி இருக்கணும் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவார்கள் நான் இரண்டு தினம் முன்பு பேசியது நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் சர்ச்சையோ சண்டையோ இல்லை எந்த குழப்பமோ இல்லை எங்களை பொறுத்தவரை திமுக அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விஷயத்துல ஒன்றாக நிற்கும் பொழுது குழப்பம் எங்கிருந்து வருங்கண்ணா பேசும்போது கூட ஆமாங்கண்ணா எல்லாருமே கட்சி நடத்துறது அந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு தானே அதான உண்மை எல்லாருமே அதுக்கு தானே இருக்கும் ஆனா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் அறிவித்திருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாழ் தலைமையிலான கூட்டணி யார் கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எல்லாமே அறிவிச்சிருக்கிறோம் அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மிகச் சிறப்பாக பொருந்தும் அதை இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இணைஞ்சு அறிவிச்சிருக்கிறார் ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்தவரைக்கும் எந்த கன்ஃபியூஷன் இல்லைங்கன்னா அதே நேரத்தில் திமுகவை அகற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை இலக்கில் இருக்கும் பொழுது குழப்பமும் இருப்பதாக நான் பார்க்கிறேன் இதில் குறிப்பாக இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி கருவீரர் காமராஜர் ஐயாவை கேவலப்படுத்திய பிறகு இருக்கலாமா போகலாமான்னு அவங்க கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க திருமாவளவன் நடத்தக்கூடிய அரசியல் கட்சி மாநாட்டுக்கு அவருக்கே அனுமதி இல்லை இது கொடுமை கொடி நடுவதற்கு அனுமதி இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதே பிரச்சனை தான் அவர்களும் இன்றைக்கி அரசு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே கூட்டணியில் இருக்கிறாங்க அது போன்ற குழப்பமெல்லாம் இந்த கூட்டணி எங்கேயும் இல்லை இல்லைங்கண்ணா